அன்பான கும்பராசி நேயர்களே சனி பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதால நேர்மையானவர்களாகவும் ஆளுமை திறனில் சிறந்தவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க ஆழமான சிந்தனை திறன் கற்பனை திறன் மற்றும் தொலைநோக்கு பார்வை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்துக்குவீங்க எந்த ஒரு அநீதியையும் பொறுத்துக்க மாட்டீங்க வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அறிவாளிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுவீங்க வெளிப்படையாகவும் நடந்துக்குவீங்க கருணை உணர்வு அதிகமாக இருக்கும் பேராசை இருக்காது மற்றவங்களுக்கு உதவுவதற்கு எப்பவுமே தயாராக இருப்பீங்க சுயமரியாதையை அதிகமாக விரும்புவீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவத்தை உணர்ந்து தான் செயல்படுவீங்க புத்தகம் வாசிக்கிறது எழுதுறது இது எல்லாம் உங்களுடைய விருப்பமாக இருக்கும் தன்னுடைய வாழ்க்கைக்கான லட்சியத்தை எப்பவுமே மன மனசில் வச்சு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துவீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு முழு மூச்சா போராடுவீங்க சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதால நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளாக இருப்பீங்க சிறந்த ஆலோசகர்களாக இருப்பீங்க காதல் விஷயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அதில் அதிகமான ஆர்வம் வச்சிருக்க மாட்டீங்க ஆனாலும் வாழ்க்கை துணையுடைய முயற்சிகளுக்கும் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் ரொம்பவே பாடுபடுவீங்க குடும்பத்தில் அமைதியாக இருக்கணும் மற்றவங்க மதிக்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கறதுல கவனமா இருப்பீங்க அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கத்தை உங்களால ஏற்படுத்த முடியும் அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உங்ககிட்ட இருக்கும் கல்வி மற்றும் படிப்பு விஷயத்தில் எதையுமே ஆழ்ந்து படிப்பாங்க நிதானமாக படிப்பாங்க தனக்குன்னு ஒரு தனி மெத்தடை இவங்க எப்பவுமே ஃபாலோ பண்ணுவாங்க இந்த மாதிரி சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்று மற்றும் நாலாம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் அவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் வலிமை அடைய போகிறாரு உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகுது உடல்நலம் சீராகி உற்சாகத்தோட எல்லா வேலையும் செய்ய போகிறீங்க நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது முக்கியமாக கும்பராசியில் ராகு சஞ்சரிக்கிறதால எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை கொடுக்கும் தனுசு ராசியில் சுக்கரன் இருக்கிறதால அதனால் நாலு இடங்களுக்கு அதிபதியான சுக்கரன் லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும் பெற்றோர்களுடைய ஆதரவோடு உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக்குவீங்க இதுவரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு இருந்த தடைகள் எல்லாமே விலகப் போகுது கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு புதிதாக பங்குதாரர்கள் வருவாங்க பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும் நண்பர்களுடைய வழியில நல்ல வாய்ப்புகள் உருவாகும் புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும் மேலும் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த சுப காரியங்கள் எல்லாமே நடப்பதற்கான முயற்சிகளை செய்வீங்க திருமண விஷயத்தில் நல்ல வரன்கள் கிடைக்கும் அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வேலையிலிருந்து ஓய்வு பெற்று சுயமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆர்வமாக இருப்பீங்க உங்களுடைய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தொழிலும் லாபமும் கிடைக்கும் வெளிநாடுகள் செல்வதற்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் மாறி சீக்கிரமே வெளிநாடுகளுக்கெல்லாம் போவாங்க தாய்நாடு திருமணம் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு சில நாட்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் உச்சமடையும் பொழுது கணிசமான தொகை உங்களுக்கு எங்கிருந்து கிடைக்குதுனே தெரியாது ஆனா உங்களுக்கு நல்ல பண வரவு இருக்கும் வாடகை இடத்துல இது வரைக்கும் நீங்கள் தொழில் செஞ்சுட்ருக்கீங்கன்னா சொந்த இடத்துக்கு நீங்க போவீங்க புதுசாக வீடு கட்டுறதுக்காக தொடங்கி வேலைகள் பாதியில் நிற்கிறது அதற்கான நிதி உதவி பற்றாமல் நிற்குது அப்படின்னா அந்த பணிகள் எல்லாம் உங்களுக்கு துரிதமாக நடைபெறும் சீக்கிரமாகவே வீட்டை எல்லாம் கட்டி முடிப்பீங்க செலவுகள் அதிகரித்தாலும் அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து முன்னேறி வருவீங்க இதற்கு பிறகு நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அதுவெல்லாம் உங்களுக்கு சோதனைகளை கடந்து வெற்றியை கொடுக்கும் பொது வாழ்க்கையில் இருப்பவங்களுக்கு பொன்னான நேரம் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மூலமாக உங்களுக்கு நற்பெயரும் புகழும் கிடைக்கும் கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் விஷயத்தில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும் பிரபலமாகுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது கல்வியை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கு விளையாட்டு மற்றும் போட்டித் தேர்வுகளில் ஜெயிப்பீங்க சில தவறான நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் மூலமாக மன சங்கடங்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க புத்தகத்தில் கணிசமான தொகை உங்களுக்கு கையில் கிடைக்கும் கவலை அப்படிங்கிற மூன்று எழுத்து உங்கள் வாழ்க்கையிலிருந்தே போயிட போகுது உறவினர்கள் மூலமாகவும் வங்கிகள் மூலமாகவும் உங்களுடைய புதிய தொழில் முயற்சிகளுக்கு நிதி உதவிகள் கிடைக்கும் சாத்தியமில்லாத விஷயங்களை எல்லாமே நீங்க சாதிச்சு காட்டுவீங்க அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தலைகால் புரியாத அளவுக்கு கோபம் வரும் அதை கட்டுப்படுத்த நீங்க தயாரா இருக்கணும் மூணாவது ஒரு நபரால் உங்களுக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாமே மிக விரைவில் தீர்ந்து போக போகுது குடும்பத்திற்குள்ள இனிமையான சம்பவங்கள் நடக்கும் முன்பின் அறிமுகமில்லாத பெண்களிடத்தில் நீங்கள் கவனமாக பழக்கணும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது இந்த சதுர்கிரக யோகத்தால் பார்த்தீங்கன்னா அனாவசியமான சச்சரவு இடையூறு பணப்பற்றாக்குறை இது மாதிரி எதையுமே நீங்கள் சந்திக்காமல் முன்னேறி போவீங்க உங்களுடைய சேமிப்பு உயரும் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு புதுவிதமான தெம்பு கிடைக்கும் வாரிசுகளுக்கு சுபகாரியமான திருமணம் மற்றும் சில சடங்குகள் எல்லாம் செய்வீங்க ஜாதகத்தில் சூரியன் ஏழாம் வீட்டில் இருப்பது சுக்கரனின் கலத்தர தோஷம் காரணமா திருமண பிரிவுகள் எல்லாமே ஏற்படும் பொதுவா பாத்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு வீடுகள் எல்லாமே இல்லறம் உறவுகள் மறைவு ஸ்தானம் மற்றும் தடைகளை எல்லாம் குறிக்கக்கூடிய வீடு இந்த ஸ்தானங்களில் செவ்வாய் கேது அல்லது சனி போன்ற பாவ கிரகங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா மனசுல அமைதி இருக்காது சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரும் இது எல்லாம் பிரிவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் ஆணாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறவர் மனைவியை குறிக்கக்கூடியவர் அது திருமண இன்பத்தையுமே குறிக்கும் சுக்கிரனோடு கேது சேரும்போது அது திருமண வாழ்வில் குழப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும் திடீர்னு பிரச்சனைகள் அல்லது பிரிவினை எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்கும் அதே போல் பெண்ணாக இருக்கீங்கன்னா பெண் ஜாதகத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்கக்கூடியது செவ்வாயோட கேது சேரும்போது கணவனோடு கருத்து வேறுபாடு சண்டை அல்லது விவாகரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும் இது போன்ற சில கிரக நிலைகள் காரணமாகவும் சிற்றின்பென்கள் மேலே அதிகமான ஆர்வம் இருப்பது சுய ஒழுக்கம் குறைவாக இருப்பது மற்றும் தவறான பழக்க வழக்கம் நண்பர்களுடைய சேர்க்கை இயற்கைக்கு மாறான வாழ்க்கை முறை இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும் மனிதனுக்கு இருக்கவே கூடாத அளவுக்கு அதிகமான மது பழக்கம் போதை பழக்கம் தன்னுடைய வாழ்க்கை துணை மேலே நம்பிக்கை இல்லாம அடித்து துன்புறுத்துறது இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் உடல் நலனையும் கவனிக்கிறது இல்லை இதனாலேயே இதயம் சார்ந்த நோய்கள் கல்வி செயலிழந்து போறது மற்றும் புதுவிதமான புற்றுநோய்கள் இதுவெல்லாம் அவங்களுடைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் இது மாதிரி எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகளில் உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் சகித்துக்கொண்டிருந்த உங்களுக்கு உயிரான உறவு இந்த வாழ்க்கையவே வெறுக்கிற மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடக்கலாம் ஒரு கட்டத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இதுக்கு பிறகு இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நடந்துக்க கூடாது அப்படின்னா மனசு விட்டு பேசுங்க அவங்களோட நேரத்தை அதிகமாக செலவிடுங்க உங்கள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வர மாதிரி நடந்துக்குங்க பணம் வசதி வாய்ப்புகள் எல்லாருக்கும் தேவை அப்படின்னாலும் அதை வச்சு ஒரு நிம்மதியான அழகான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது ஏன் அப்படின்னா கோடீஸ்வரனாக இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறத பார்த்துருக்குறோம் ஏழைகளாக இருக்கிறவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறதையும் பார்த்துருக்குறோம் பணம் அப்படிங்கிறது நமக்கு தேவையாக இருந்தாலும் அதை வச்சு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம முழுசாக வாழ முடியாது இதற்கு பிறகு அவங்க மேலே நீங்கள் உண்மையான அன்பு காட்டுறது சாப்பிட்டியா அப்படின்னு மனசார கேட்கிறது அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கறத காது கொடுத்து கேட்கறது எந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சிம்பதி எம்பதி எல்லாம் பார்த்து நடந்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் மூலமாக பிரிஞ்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் விவாகரத்தே வாங்கியிருந்தாலும் கூட இருவருடைய உள்ளத்திலும் உங்களுக்கு தூய புரிதல் வர்ற வரைக்கும் உண்மையாக நடந்துக்குங்க வெறும் வார்த்தைகளால் மட்டும் நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லாமல் உண்மையில் அதை நடத்தி காட்டுங்க அவங்களுடைய மனசு கல்லாகவே இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு இது வரைக்கும் பழைய வாகனங்கள்ல நீங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க இதற்கப்புறமா நீங்க புதுசா வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும்போது உங்களுக்கான வருமானம் தொழில் வேலைவாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்விக்குறியோட இருக்காதி முழுசா நம்புங்க கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும் சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க தெரிந்து சில பேர் துரோகங்களை செய்வாங்க இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது இது என்னால செய்ய முடியாது இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்பு கேள்விகளையும் தவற விட்டுருவீங்க அதனாலதான் இது வரைக்கும் கைக்கு எட்டினதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கு எட்டாம போயிடுச்சு இதுக்கப்புறம் நீங்க பாசிட்டிவா இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க ராஜாவா இருக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க ஒரு புது மனுஷனா வாழ போறீங்க